இவங்களாவே பெரியார் சொன்னதாக ஒரு செய்தியை டைப் பண்றாங்க. அந்த டைப் பண்ணி இதுதான் ஆதாரம்னு எடுத்து பரப்புறாங்க. சீமான் கையில் ஆதாரம் இல்லை. வாய்க்கு வந்ததையும் RSS அமைப்பு, பாரதிய ஜனதா கட்சி அமைப்பு வெளியிட்ட புத்தகத்திலிருந்து அல்லது அவர்கள் வெளியிட்ட பரப்பிய அவதூறிலிருந்து எடுத்து சீமான் பேசியிருக்கிறார். ஆக பாரதிய ஜனதா கட்சியினுடைய முகவராக, பிரதிநிதியாக சீமான் பேசியிருப்பது என்பது அம்பலமாகிறது. தந்தை பெரியார் சீமான் சொன்னதை போன்ற எந்த கருத்தையும் சொல்லவில்லை. உண்மையாலுமே சீமானுக்கு அக்கறை இருந்ததுன்னா இந்த தாய் மகள் என்றெல்லாம் சொல்லுகிறாரே, இதெல்லாம் கேடுகெட்ட செய்தி என்று சீமான் நம்புவார் என்றால் இந்த புராணங்களை கேள்வி எழுப்பணும், இதிகாசங்களை கேள்வி எழுப்பணும். அண்ணாமலையும் இந்த புராணத்துக்கும் இதிகாசத்துக்கும் கேள்வி எழுப்பணும். இவங்களுக்கு உண்மையாலுமே அதன் மீதெல்லாம் எந்த அக்கறையும் கிடையாது. சீமான் ஒரு கருத்து சொல்லுவாராமா, ஆதாரத்தை கேட்டால் சீமான் இல்லைன்னு சொல்லுவாராமா, உடனே அண்ணாமலை அடுத்த நாள் எங்ககிட்ட ஆதாரம் இருக்கு தேவைப்படாத வெளியிடுறேன்னு சொல்றாமா. அண்ணாமலை தயவு செஞ்சு ஆதாரத்தை வெளியிடுங்க, யோக்கியமா இருந்தால் வெளியிடுங்க. அது பொய்யாக திரிக்கப்பட்டதாக இருந்தால் அதன் விளைவுகளை அண்ணாமலை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். ஒரு IPS அதிகாரி அண்ணாமலைக்கு தெரியும், இந்த மாதிரி ஃப்ராடான, தவறான, போலியான தயாரிக்கப்பட்ட செய்திகளை வெளியிட்டால் என்ன ஆகுன்ற அண்ணாமலைக்கு தெரியுங்கிறனால தான் கேட்டால் வெளியிடுகிறோம் என்றோடு நிறுத்திக் கொள்கிறார். ஆனால் ரங்கராஜ் பாண்டே என்ன பேசுறாரு, 12,000 பேர் தலையை வெட்டினாங்கன்னு. ரங்கராஜ் பாண்டே மேல வழக்கு பதிவு செய்யணும், திமுக அரசு செய்யாது. சீமானை குறித்து சொல்ல வேண்டும் என்றால் தொடர்ச்சியாக அவதூறு செய்வதை மட்டுமே, பொய்யை பேசுவது மட்டுமே அரசியல் செஞ்சுட்டு இருக்கிறார். அவருக்கும் தமிழ் தேசியத்திற்கும் எந்த தொடர்பும் இல்லை. சீமானுக்கு இது போல விருப்பம் இருந்திருக்கலாம், அவர் மீது பல குற்றச்சாட்டுகள் இருக்கின்றன. ஆகவே அவர் அமைப்பில் இருக்கக்கூடிய பெண்கள், அவரோடு பழகக்கூடிய பெண்கள் கவனமாக இருப்பது நல்லது என்பதை இச்சமயத்தில் சொல்லிக் கொள்கின்றேன். நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் தந்தை பெரியார் குறித்து உண்மைக்கு மாறான பொய்யான அவதூறான செய்திகளை தொடர்ச்சியாக பேசி வருவதை கண்டிக்கின்ற வகையிலே நாங்கள் ஒருங்கிணைத்திருக்கின்றோம். அடிப்படையில் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். சீமான் திரும்ப திரும்ப பேசுவது தந்தை பெரியார் கருத்துக்களை நாட்டுடைமையாக்கினால் அந்த தகவலை எல்லாம் சொல்லுகிறேன் என்று சொல்கிறார். நாட்டுடைமையாக்குவது என்பது என்னவென்றால் ஒருவருடைய கருத்துக்களை அனைவரும் அனைத்து பதிப்பகங்களும் பதிப்பிக்கலாம் என்பதாகத்தான் நாட்டுடைமை ஆக்குவதனுடைய அர்த்தமாக இருக்கிறது. தந்தை பெரியாரினுடைய எழுத்துக்களை திராவிட கழகம் சுயமரியாதை பதிப்பகம் புத்தகமாக நூல்களாக வெளியிட்டிருக்கிறார்கள். பெரியாரிய அறிஞர்கள் அதை புத்தகமாக கொண்டு வந்திருக்கிறார்கள். அதிலே நீங்கள் அது குறித்தான தகவலை தேடி எடுக்க முடியும். நாட்டுடைமையாக்குறதுங்கிறது என்னன்னால் யார் வேணாலும் அந்த புத்தகத்தை போடலாங்கிற அர்த்தம். ஆக நாட்டுடைமை ஆக்குவது என்பது வேறு, ஒரு தகவலை தேடி தெரிந்து கொள்வது என்பது வேறு. இவங்களாவே பெரியார் சொன்னதாக ஒரு செய்தியை டைப் பண்றாங்க. அந்த டைப் பண்ணி இதுதான் ஆதாரம்னு எடுத்து பரப்புறாங்க. சீமானுக்கு உண்மையாலுமே நாட்டுடைமையாக்குவதுனா என்னன்னு தெரியுமா? தோப்பா அவர்களுடைய பேராசிரியர் தோப்பா அவர்கள் சீமானுக்கு பேராசிரியராக இருந்தவர். அவருடைய புத்தகங்கள் நாட்டுடைமையாக்கப்பட்டதுன்றதுக்கு பிறகு என்ன ஆனதென்றால் அனைத்து பதிப்பகங்களும் பேராசிரியர் தோப்பா அவருடைய புத்தகங்களை பதிப்பித்திருக்கிறோம்.
புத்தக சந்தைக்கு போனீங்கன்னா பல்வேறு பதிப்பகங்கள் அவருடைய புத்தகங்களை பதிப்பித்திருக்காங்க. இதுதான் நாட்டுடைமையாக்கப்படுவது என்பதன் அர்த்தம். அவருடைய கருத்துக்களை யார் வேண்டுமானாலும் பதிப்பிக்கலாம் என்று திராவிட கழகம் தந்தை பெரியாருடைய கருத்துக்களை தொகுத்து பதிப்பித்திருக்கிறார்கள். பல ஆயிரக்கணக்கான பக்கங்களிலே அந்த கருத்துக்கள் பதியப்பட்டிருக்கின்றன. இப்ப நாட்டுடைமையாக்கப்பட்ட என்ன பண்ணுவார்னா, சீமான் தந்தை பெரியாரின் கருத்து என்று சொல்லி இவரை திரித்து செய்தி புத்தகமாக வெளியிடுவார். அண்ணாமலை ஒரு புத்தகத்தை வெளியிடுவார், ரங்கராஜ் பாண்டே ஒரு புத்தகத்தை வெளியிடுவார், RSS ஒரு புத்தகத்தை வெளியிடுவாங்க. இதெல்லாம் தந்தை பெரியாரோட உண்மையான கருத்தா இல்லையா என்பதை மறுபடியும் மூல புத்தகத்தை தேடி நாம் போக வேண்டியிருக்கும். இப்ப நம்ம கண்ணுக்கு முன்னாடி இந்த புத்தகங்கள் மூல ஆவணங்கள் இருக்கக்கூடிய கருத்துக்களையே திரித்து இவங்க அவதூறா பரப்பும் பொழுது, ஒரு கட்சியினுடைய தலைவர் அவர் 6% 7% வாக்கு வாங்கியிருக்கேன்னு சொல்றாரு, அவரே இவ்வளவு தூரம் பொய்யாக ஒரு தகவலை பரப்பும் பொழுது இது நாட்டுடைமை ஆக்கினால் இவருடைய தந்தை பெரியாரோட கருத்துக்களை வரிக்கு வரி திருத்தி இவர்கள் திரிப்பார்கள் என்பது அம்பலமாக இருக்கிறது. ஆக நாட்டுடைமை ஆக்குவதற்கு என்பதற்கும் ஆதாரம் என்பதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. சீமான் கையில் ஆதாரம் இல்லை. வாய்க்கு வந்ததையும் RSS அமைப்பு, பாரதிய ஜனதா கட்சி அமைப்பு வெளியிட்ட புத்தகத்திலிருந்து அல்லது அவர்கள் வெளியிட்ட பரப்பிய அவதூறிலிருந்து எடுத்து சீமான் பேசியிருக்கிறார். ஆக பாரதிய ஜனதா கட்சியினுடைய முகவராக, பிரதிநிதியாக சீமான் பேசியிருப்பது என்பது அம்பலமாகிறது. தந்தை பெரியார் சீமான் சொன்னதை போன்ற எந்த கருத்தையும் சொல்லவில்லை, எந்த கருத்தையும் சொல்லவில்லை. அதனுடைய பக்கங்கள் எல்லாம் வெளியில் வந்திருக்கின்றன. அவர் என்ன, தந்தை பெரியார் என்ன சொல்லுகிறார் என்றால், உலகத்திலே திருமண முறை என்பது ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு நாட்டிலும் ஒவ்வொரு சமூகத்திலும் வேறு வேறாக இருக்கிறது. இங்கே அத்தை மகளை திருமணம் செய்வது ஒரு முறை என்று சொல்லுகிறார்கள், சித்தப்பா மகன் மகளை திருமணம் செய்வது ஒரு முறை என்று சொல்லுகிறார்கள். பர்மா போன்ற தேசங்களிலே தங்கையே திருமணம் செய்து கொள்ளலாம் என்ற முறையை வைத்திருக்கிறது. இது மாதிரி பல முறைகள் உலகெங்கிலும் இருக்கின்றன. இதற்கென்று ஒரு பொது முறை இல்லை என்று அவர் சொல்லுகிறார், சுட்டி காட்டுகிறார். ஒவ்வொரு ஊர்ல என்ன மாதிரி திருமண முறையெல்லாம் வச்சிருக்கிறாங்க அப்படின்றத எடுத்து காட்டுகிறார். உண்மையாலுமே சீமானுக்கு அக்கறை இருந்ததுன்னா இந்த தாய் மகள் என்றெல்லாம் சொல்லுகிறாரே, இதெல்லாம் கேடுகெட்ட செய்தி என்று சீமான் நம்புவார் என்றால் இந்த புராணங்களை கேள்வி எழுப்பணும், இதிகாசங்களை கேள்வி எழுப்பணும். அண்ணாமலையும் இந்த புராணத்துக்கும் இதிகாசத்துக்கும் கேள்வி எழுப்பணும். இவங்களுக்கு உண்மையாலுமே அதன் மீதெல்லாம் எந்த அக்கறையும் கிடையாது. இந்த புராணத்துல இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். உண்மையாலுமே சீமானுக்கும் அண்ணாமலைக்கு அக்கறை இருந்ததுன்னா அந்த புராணத்தை கேள்வி கேட்கட்டும். அந்த புராணங்கள் இருக்கக்கூடிய அந்த ஆபாசமான கதைகள் அச்சிடப்படக்கூடாது, தடை செய்யப்பட வேண்டும் என்று அவர்கள் கேட்கட்டும். சீமான் ஒரு கருத்து சொல்லுவாராமா, ஆதாரத்தை கேட்டால் சீமான் இல்லைன்னு சொல்லுவாராமா, உடனே அண்ணாமலை அடுத்த நாள் எங்ககிட்ட ஆதாரம் இருக்கு தேவைப்படாத வெளியிடுறேன்னு சொல்றாமா. அண்ணாமலை தயவு செஞ்சு ஆதாரத்தை வெளியிடுங்க, யோக்கியமா இருந்தால் வெளியிடுங்க. அது பொய்யாக திரிக்கப்பட்டதாக இருந்தால் அதன் விளைவுகளை அண்ணாமலை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். ஒரு IPS அதிகாரி அண்ணாமலைக்கு தெரியும், இந்த மாதிரி ஃப்ராடான, தவறான, போலியான தயாரிக்கப்பட்ட செய்திகளை வெளியிட்டால் என்ன ஆகுன்ற அண்ணாமலைக்கு தெரியுங்கிறனால தான் கேட்டால் வெளியிடுகிறோம் என்றோடு நிறுத்திக் கொள்கிறார்.
அதே போல பாண்டே, ரங்கராஜ் பாண்டே தொடர்ச்சியாக பொய்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு இஸ்லாமியர்கள் படையெடுத்து வந்தாங்க, அந்த கோயிலுக்குள்ள வரக்கூடாது என்று தடுத்த பக்தர்கள் 12,000 பேர் தலையை வெட்டினார்கள் என்று அவர் பேசுகிறார். அறிஞர் போ வேல்சாமி அவர்கள் எடுத்து அந்த ஆவணங்களை எடுத்து, எந்த ஆவணங்கள்னா ஸ்ரீரங்கம் கோவிலினுடைய அந்த ஜீயர்களாக இருக்கக்கூடியவர்களுடைய ஆவணங்கள் 1000 ஆண்டுகளாக தொகுக்கப்பட்ட அந்த கோவிலினுடைய ஆவணங்களிலிருந்து எடுத்து சொல்கிறார். அதுல 12,000 பேர் தலை வெட்டப்படவில்லை, 12,000 பேருக்கு மொட்டை அடிக்கிறாங்க. ஆனா ரங்கராஜ் பாண்டே என்ன பேசுறாரு? 12,000 பேர் தலையை வெட்டினாங்கன்னு. ரங்கராஜ் பாண்டே மேல வழக்கு பதிவு செய்யணும், திமுக அரசு செய்யாது. சீமானை நேரம் சிறையில் தள்ளி இருக்க வேண்டும், அதை செய்யல. சீமானை குறித்து சொல்ல வேண்டும் என்றால் தொடர்ச்சியாக அவதூறு செய்வதை மட்டுமே, பொய்யை பேசுவது மட்டுமே அரசியல் செஞ்சுட்டு இருக்கிறார். அவருக்கும் தமிழ் தேசியத்திற்கும் எந்த தொடர்பும் இல்லை. அவருக்கு தமிழ் தேசியம் என்றால் என்னன்னு தெரியாது. இதுவரைக்கும் தமிழ் தேசிய கோட்பாடு என்ன, சித்தாந்தம் என்ன என்று எந்த மேடையிலும் 16 ஆண்டுகளில் அவர் பேசியதில்லை, எங்கேயுமே அவர் பேசினதில்லை. அதனால அவர் தமிழ் தேசியவன் தயவு செஞ்சு சொல்லிடாதீங்க, அவரா சொல்லிட்டு இருக்கிறார். அவர் பேசுவது தமிழ் தேசியம் அல்ல. அவர் தொடர்ச்சியாக பெரியாரை இழிவுபடுத்துகின்ற வேலையே செஞ்சுக்கிட்டே இருக்கிறாரு. இந்த தாய் மகள் அவரோட உறவு வைத்துக் கொள்ளலாம் என்று பெரியார் சொன்னதாக சீமான் பொய் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? பெரியாரை பத்தி பல அவதூறு இருக்குது. ஆனா இந்த ஒரு குறிப்பிட்ட அவதூறை மட்டும் எடுத்து சீமான் பேசுவதற்கான காரணம், ஒருவேளை சீமானுக்கு இது போன்ற விருப்பம் இருந்திருக்கலாம். நான் வெளிப்படையாக குற்றம் சாட்டுறேன். சீமானுக்கு இது போல விருப்பம் இருந்திருக்கலாம். அவர் மீது பல குற்றச்சாட்டுகள் இருக்கின்றன. ஆகவே அவர் அமைப்பில் இருக்கக்கூடிய பெண்கள், அவரோடு பழகக்கூடிய பெண்கள் கவனமாக இருப்பது நல்லது என்பதை இச்சமயத்தில் சொல்லிக் கொள்கின்றேன். ஏனென்றால் சீமான் இதுவரைக்கும் இது எந்த ஆதாரமும் சொல்லாம அவர் போற போக்கில் பெரியாரின் மீது அவதூறை வீசுகின்றார். ஆகவே இது அவருடைய தனிப்பட்ட விருப்பமாக இருக்கும் என்கின்ற சந்தேகத்தின் அடிப்படையிலே நான் இதை குற்றச்சாட்டை முன்வைக்கின்றேன்.